ஸோ மூணு டீமுக்கு லாட்டு போட்டாங்க. லாட்டில் எடுக்கிற ஒரு டீம் டேரெக்டாக செமி போயிடுவாங்க, எடுக்காத ரெண்டு டீமு குவார்டர் ஃபைனல் விளாண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த லாட்டில் லக்கிலி முள்ளங்குறிச்சிக்கு விழுந்துருச்சு. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மேட்ச் ஃபஸ்ட்டு டேவில் வின் பண்ணால் வேப்பங்குடி, செகண்ட் டேவில் வின் பண்ணால் கீழாத்தூர், ரெண்டு டீமுக்கான மேட்ச். இந்த மேட்சுக்கான ஓவர் அஞ்சு, முதல் ஒரு ஓவர் பவர் பிளே. மேட்ச் பண்ணால் எங்கள் ஸ்ட்ரைக்கில் ராஜா, நான் ஸ்ட்ரைக்கில் சக்தி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் சக்தி, ரெண்டு சக்தி. First over first one ஒட்டம்பு லைனில் வந்திருக்காரு. ஸ்டெம்பில் படலை, காலில் பட்ட காரணத்தினால அதுதான் வருத்தப்படுறாரு. இங்கே சக்தி டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு. பாலோட செகண்ட் ஒன் ஸ்டெம்புக்கு வெரி க்ளோஸுங்க. இந்த பாலுமே ரெண்டு பாலுமே ஸ்டெம்பு அட்டாக் ஆகிருந்திருக்கு பாலோட்ட இருந்து. பாலோட தேர்ட் ஒன் மர்ரீச்சா அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா விரட்டி போய்க்கே இருக்காங்க. லாங் ஆஃப்ல இருந்த ஃபீல்டர் விரட்டி வந்திருக்காரு பாலுக்கு. நல்ல ஸ்டாப், சிங்கிளா டபுள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மர்ரிச்சா அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் கையிலே லேண்ட் ஆயிடுச்சுங்க. ஃபர்ஸ்ட் விக்கெட்டை இழக்கிறாங்க. சச்சின் ராஜாவோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஒன் டவுன் மேட்ச் பண்ணா எங்கள் முத்து. பாலோட next one low full toss ball straight to straight நேராக ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. சான்ஸ் பார் ரெண்டு ரஸ் பண்ணிடுறாங்களா ஒன்னான்னு பார்த்தா நல்ல ஸ்டாப், சூப்பரான த்ரோங்க. ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க இந்த பாலில். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. அதிகபட்சம் இதுவும் சிங்கிளாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சிங்கிளோட ஃபர்ஸ்ட் பவர் பிளே ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. சூப்பர் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. முதல் பவர் பிளே ஓவர் வித்தவுட் பவுண்டரிஸில் இங்கே போட்டிருக்காரு சக்தி. முதல் ஓவருக்கு அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க வேப்பங்குடி. செகண்ட் ஓவர் பட இங்கே குமரேசன். அதிகபட்சம் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா ஃபீல்டர் சின்ன மிஸ் ஃபீல்டு, அதை பார்த்து ரெண்டாவது ரன் ஓடுறாங்களா, அதுக்கப்புறம் சொல்லிட்டாங்க சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் மறுரீச்சா ஆட பார்த்தாரு, கேப்பில் போயிருக்கு. இதுவும் சிங்கிளுக்கான வாய்ப்பாக ஃபீல்டர் ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுத்துட்டா சிங்கிளாக தான் இருக்கும். Single. Third one up to yorker வித்தே கொடுக்காத பந்து, பவுலரே பிடிச்சாரு பாலை. அகைன் ஒரு டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் குத்தின இடத்துல இந்த ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஒயிட் கொடுத்துட்டாங்க. பாலோட next one full toss ball எதிர்த்து அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் போகிறாங்களான்னு பார்த்தா பவுண்டரி தாங்க பாலுக்கு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாக விரட்டி ஆடி இருக்காரு. ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணி போட்டார். சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ரொம்ப லோ கேப்டாக வந்துச்சு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா சிங்கிள். ரெண்டு ஓவருக்கு பதினாலு அடிச்சிருக்காங்க கீழாத்தூர். தேர்ட் ஓவர் பட எங்கள் Thileepan. First one chance for கேட்சுக்கு வாய்ப்பா ஃபீல்டர் பாலுக்கு வரான்னு பார்த்தா யாருமே பாலுக்கு போகல, எல்லாருமே நின்றுட்டாங்க. சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் மர்ரிச்சா அடிச்சிருக்காரு. பவுண்டரிக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. போயிருமான்னு பார்த்தா what and எஃபர்ட்டுங்க எங்கள் ஃபீல்டர். சரியான ஸ்டாப் பண்ணியிருக்காரு. பவுண்டரி போக வேண்டியதை ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். சரியான ஸ்டாப், ரெண்டு ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காருங்க. What and effort அங்கே ஃபீல்டர்கிட்ட இருந்து.
பேர் அங்கே செக் பண்ணிட்டு அதை பவுண்ட்ரி கொடுத்துட்டாங்க. ஸோ அவரோட எஃபோர்ட்டு கண்டிப்பாக நூறு மார்க் கொடுக்கலாங்க. பாலோட தேர்ட் ஒன் செகண்ட் ஸ்டம்பில் தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போகுதா? ஃபீல்டர் விரட்டி போயிருக்காரு. ஒரு யங்ஸ்டர் சூப்பரான ஸ்டாப்புங்க, நல்ல ஸ்டாப். ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் யங்ஸ்டர் ஏஜில் விக்கெட்டுங்க. ஒரு யங்ஸ்டர் எடுத்து கொடுத்துருக்காரு எங்கள் விக்கெட். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் டபுள் வர்றாங்களான்னு பார்த்தா ஃபீல்டர் ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல. அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே ஓடி ரெண்டு எடுத்துட்றாங்களா விக்கெட்டான்னு பார்த்தா செக் பண்ணி கொடுப்பாங்க. Not out கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு ஃபீல்டர் போயிருக்காங்களா? கரெக்டாக ஸ்டாப் பண்ணியிருக்காரு. தெளிவான நேரத்தில் ஜம்ப் பண்ணி ஒரு ரெண்டு. இதோட இந்த ஓவர் எண்டு. மூணு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் போட எங்கள் சக்தி ஃபர்ஸ்ட் பாலே பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் காலில் தான் பட்டிருக்கு. அதிகபட்ச சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காரு. நல்ல ஸ்டாப், நல்ல எஃபோர்ட். பாலோட தேர்ட் ஒன் அப்படி ஏக்கர் வித்தே கொடுக்காத பந்து பவுலர் கைக்கே போயிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சக்தி. பாலோட fourth one low full toss magical delivery again bowler கைக்கு போயிருக்கு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. இதை ரெண்டுக்கான ட்ரையான்னு பார்த்தா ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக இருக்கணும். சின்ன மிஸ்ஃபீல்ட், அதை பயன்படுத்தி ஈஸியாக ஓட்டாங்க. கம்ஃபர்டபுள் டூ தெளிவாக மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் தாண்டுதான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. ஆறு. சூப்பரான ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் யங்ஸ்டர் பேட்டில் இருந்து. நாலு ஓவருக்கு முப்பத்தி நாலு ரன் அடிச்சிருக்காங்க வேப்பங்குடி. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட எங்கள் Murugan. First one up to yorking line சூப்பராக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட் டெலிவரி. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு. பாலோட செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். சக்தி கையில் கேட்சை பிடிச்சிருக்காரு. அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. பாலோட தேர்ட் ஒன் அப் டு யாக்கிங் லென்த்துக்கான ட்ரை. அங்கே ஃபீல்டர் லாங் ஆனில் இருக்காரு. அதிகபட்ச சிங்கிள் பாஸ் ஆடிச்சார் த்ரோவை. பாலோட next one yorking length chance for boundary போயிருதா? Fielder பாலுக்கு போகிறான்னு பார்த்தா அகைன் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு ஃபீல்டர். அதே ஃபீல்டரை தேடி போயிருக்கு. இந்த பால் ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க. ஃபிஃப்த் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை. தெளிவாக பேட்டில் போட்டிருக்கு. ஆனால் ஃபீல்டர் ரெடியாகவே போயிருந்தார். சூப்பரான கேட்ச் பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட last one more ball behind ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் செக் பண்ணி கொடுப்பாங்க. பவுண்டரி கொடுத்துருக்காங்க. லைன் நம்பர்ஸ் பவுண்டரியோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க வேப்பங்குடி. நாற்பத்தி ரெண்டு டார்கெட் ஃபார் கீழாத்தூர். ரெண்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் சொல்ல வந்துட்டாங்க, சக்தி அண்ட் முருகன். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக சைக்கிளில் சக்தி, பவுலிங்லேயும் Sakthi. Sakthi to Sakthi first one சூப்பராக அடிச்சிருக்காருங்க. எப்போவுமே வெயிட் பண்ணி எக்ஸ்ட்ரா கவரில் தான் ஃபர்ஸ்ட் பாலுக்கான ட்ரை சக்திகிட்ட இருக்குது. இந்த முறை சக்தியோட ஒரு பவுண்டரி அடிச்சிருக்காரு சக்தி.
பாலோட செகண்ட் ஒன் ஃபுல்லாக மருகி சூப்பராக அடித்தாருங்க. குனிஞ்சு போய் அடித்தார். சூப்பரான ஒரு ஆறு. போன பால் பவுண்ட்ரி, இந்த பால் ஆறுன்னு தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. ரெண்டு பாலில் பத்து ரன். பாலோட தேர்ட் ஒன் ஃபுல்லாக மருகி போயிருக்காரு. சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக பதிவு பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு. இன்னொரு ஃபீல்டர் விரட்டி வந்துருக்காங்க. சான்ஸ் ஃபார் பவுண்டரின்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க இந்த பாலில். பாலோட ஃபிஃப்த் ஒன் விரட்டி ஆடி இருக்காரு. ஆனால் அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும். கவர்ஸில் ஒரு ஃபீல்டர் வச்சுருந்தாங்க. Single. Last one more ball. நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரியாக ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா எவ்வளோ வெரைட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. பவுண்டரியோட ஃபர்ஸ்ட் பவர் பிளே ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு பதினேழு ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட எங்கள் Bhuvanesh first one first பாலே அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு டிஸ்டன்ஸும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிற பிகைன் இந்த ஸ்டம்பில் எஸ் கிளியர் பண்ணி போயிருக்கு. பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க. போன பாலில் ஒரு பவுண்ட்ரி. பாலோட second one full toss chance அப்புறம் கேட்ச்னு பார்த்தா எஸ்ஸா பிடிச்சிட்டாருங்க. ஒரு நாலஞ்சு அட்டம்ப்ட்டுக்கு அப்புறம் இங்கே ராஜா. நெக்ஸ்ட் நீ பேசணும்னா இங்கே சரவணா. பவுலரோட தேர்ட் ஒன் உடச்சி போட்ட பால் பவுலரே பிடிச்சிருவான்னு நினைக்கிறேன். சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பால். பவுலரோட ஃபோர்த் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக ஃபீல்டர் பாலுக்கு போயிடறாங்களான்னு பார்த்தா வரட்டி போய்க்கிட்டு இருக்காரு. கேட்சை பிடிக்க முடியல. ரெண்டு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆப்பில் நல்ல ஃபீல்டிங் சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் லோ கேப்டாக வந்திருக்கு. பேட்ஸ்மேன் மிக்ஸ் பண்ணிட்டாரு. டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் போட இங்கே Sakthi first one step out பண்ணி போய் அடிச்சிட்டாருங்க. தொலை தூரம் அடிக்கப்பட்ட ஆறு அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. சூப்பரான ஆறு இங்கே சரவணா பேட்லேருந்து. இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே ஆறு. அவரோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா போயிடுச்சுங்க ஆறு. பேக் டு பேக் ரெண்டு பால்ல ரெண்டு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே சரவணா. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டாம்பில் போட்டு கொடுத்துருக்காருங்க. ரெண்டு சிக்ஸ் அடிச்ச பேட்ஸ்மேனோட பாலோட நெக்ஸ்ட் ஒன் நீ பேட்ஸ்மேனா குமரேசன். ஃபுல் டேஸ் பால் தெளிவாக கனெக்ட் ஆகலை. பவுலரு பிடிச்சி அங்கே அடிக்கிறான்னு பார்த்தா எடுக்கலை, ஓட்டாங்க ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்துருக்காரு. ஃபீல்டரை தாண்டாம் பவுண்டரின்னு சொல்லும்போது கரெக்டாக ஸ்டாப் பண்ணிட்டாரு. சிங்கிள். லாஸ்ட் ஒன் மோர் பால்.
தெளிவாக கேப்பில் தட்டி விட்டு ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? கேப்பில் போயிருக்கு. அங்கே ஃபீல்டை விரட்டி வந்துருக்காரு. ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் கம்ஃபர்டபுள் டூ. முப்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க பன்னெண்டுக்கு நாலு. ஃபோர்த் ஓவர் போட இங்கே முத்து. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிட்டாருங்க. ஃபினிஷிங் ஸ்டைல் ஆஃப் முருகா அப்படின்னு ஃபோ நேற்று ஒரு மேட்ச் முடிச்சு கொடுத்தாரு. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பால்லே இந்த ஓவரில் அடிச்சு மேட்சை வின் பண்ணி செமிஃபைனலுக்கு முன்னேறி போயிருக்காங்க KEELATHUR. இந்த டோர்னமெண்டோட ஃபோர்த்து ப்ரைஸ் வேப்பங்குடி.